ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கு சுகஸ்தானம் நாலாம் இடத்துல புதன் வந்து உதயம் வராரு. இந்த புத்தாண்டில், சித்திரை புத்தாண்டில் புதன் முதல் முதல் தடவையாக உதயம் வராரு. புதன் வந்து வக் வருஷத்துக்கு நாலு தடவை வக்கரம் அடைவார். ஒவ்வொரு தடவை வக்கரம் அடைஞ்சாலும் அப்புறம் உதயம் அடைவார். புதன் உதயம் அடைகிறது பொதுவாக நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதன் வந்து அறிவுகாரகன், வித்யாகாரகன். கிரகங்களில் வந்து நவக்கிரகங்களில் இளவரசன் பட்டம் பெற்றவர். தனுசு ராசிக்கு வந்து ஏழு பத்து கூடியவர். கலஸ்தர ஸ்தானாதிபதி, கூட்டு தொழில், பங்கு சந்தை, நட்பு, சொந்த பந்தத்தை குறிக்கிறவர் அவர் தான். அதுபோல் தொழில் பண்ணுறவர் அவர் தான். இப்போ தனுசு ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, எந்த லக்கணமாக இருந்தாலுமே ராசிக்கு ஒரு ஐம்பது பெர்சன்ட் மார்க் உண்டு. அந்த ராசி மனம் உடலுக்கு வந்து, ராசிங்கிறது மனமும் உடலும் தான். அந்த மணல் உடல் சம்மந்தப்பட்ட அந்த ராசிக்கு ஐம்பது பெர்சன்ட் மதிப்பெண் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ணுற தொழிலில் புதனுடைய ஆதிக்கமும் இருக்குது. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்து எந்த தொழில் பண்ணாலுமே புதனுடைய ஆதிக்கம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா தொழில் பண்ணலாம். சரியா நேர்களே? பொதுவாக வந்து புதன் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராசிக்கு ஆறு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. மற்ற இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஓகே, அப்பேற்பட்ட புதன் வந்து இப்போ வந்து இன்றைக்கி ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி சித்திரை ஆறு, ஆமாம் சித்திரை ஆறாம் தேதி ஏப்ரல் பத்தொம்போது உதயம் வராரு. வக்கர நிவர்த்திலிருந்து வெளியே வராரு. நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. நாலாம் இடத்துல புதன் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பலன்களை கொடுக்குறாரு. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், கிட்டத்தட்ட இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும், சித்திரை இருபத்தி நாலு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், இங்கிலீஷ் டேட்டே சொல்லிடுறேன் நான். ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம் சம்மந்தப்படுவார். நீச வக்கரத்தில் இருக்கிறாரு. நீச வக்கரத்தில் உதயம் ஆயிட்டார். நீச வக்கரம்ங்கிறது உச்சம்தான். சரியா? உச்ச பலன்களை வந்து உறுதியாக கொடுப்பார். சரியா நேரில்? சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் சில விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு சாதகம், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும்னு இந்த வீடியோ பதிவில் போடுறேன். ஒரு சின்ன வீடியோ தான். கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காது. அதாவது நம்ம வந்து பெரிய கிரகங்கள் சனி பகவான், குரு பகவானை பற்றி பேசிகிட்டே இருக்கிறோம். மற்ற கிரகங்கள்லாம் மறந்துடுறோம். மற்ற கிரகங்களோட தாக்கமும் நமக்கு இருக்குது. சரியா? ஏன்னா புதன் வந்து ஒரு பெரிய கிரகம் தான். அவர் வந்து சின்ன கிரகமாக இருந்தாலுமே நவகிரகங்களில் வந்து தசாபுத்தி பதினேழு வருடம் வருது அவருக்கு. அது போக வந்து அவருக்கு ரெண்டு வீடு இருக்குது. ஆதிபத்திய வீடு ரெண்டு வீடு, கன்னி மிதுனம் இருக்குது. ஸோ அவர் வந்து அவர் நவக்கிரகங்களை தவிர்க்க முடியாத கிரகம். ஒரு மனிதனுக்கு அறிவு ரொம்ப முக்கியம். வித்தியம் வித்தியாகாரகன் அறிவு ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் தர்க்கம் பண்ணுறதுக்கு அறிவு, அறிவுக்கு பேச்சுக்கு எல்லாமே புதன் தான். பேச்சு ரொம்ப முக்கியம் மனிதனுக்கு. தன்னுடைய நிலைப்பாடை வெளிப்படுத்தணும்னா ஒரு மனிதன் வந்து ரெண்டு விஷயத்தில் வெளி வெளிப்பாடை நிறைவேற்ற முடியும். ஒன்று கண்ணால் பேசணும், கண் க கண்ணால் பேசணும், அதுலேயும் பேச பேச்சு வருது. இல்லைன்னா வாயால் பேசணும். அப்போ தான் நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். கண்ணால் வேணால் சமைக்க வேணால் பண்ணலாம். எல்லா நேரமும் கண்ணாலே ஒன்றும் செய்ய காரியத்துக்கு நடத்த முடியாது. வாய் திறந்து பேசினா தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். அதாவது நம்மளுடைய <clears throat> வெளிப்படுத்துகிற தன்மை வந்து பேச்சில் தான் இருக்குது.
பேச்சு வந்து ரொம்ப முக்கியம். சரியா நேர்களே? குழந்தை பிறந்துருச்சுன்னா எப்போ பேசினா தான் பத்தவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்கும். குழந்தை ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அது என்ன ஆகும்? மொதல் வந்து குப்புற விழுகும், அப்புறம் தவக்கும், அப்புறம் பேசும். பேச ஆரம்பிக்கும் போது தான் அந்த மழலை சொல் ரொம்ப முக்கியம். அந்த மழலை சொல்லுக்கு வந்து புதன் தான், யாராக இருந்தாலும் சரி. அதுபோல் மனிதனுக்கு வந்து பேச்சை கொடுக்குற ஒரு புதன் தான். அறிவு, அதுக்கடுத்து நடக்கிற வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றத்துக்கும் வந்து புதன் வந்து முக்கியமான கிரகமாக இருக்கார். தூண்டில் போடுற கிரகமாக இருக்கிறாரு. அந்த புதன் வந்து இப்போ நாலாம் இடத்துல வந்து நல்ல நிலைமையில இருக்கனால நல்ல உறவுகளை ஏற்படுத்திக்கிறவங்க தனுசு ராசினியர்கள். சொந்த பந்தத்துக்கிட்ட நல்ல இணக்கம் இருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உயர்கல்வி விஷயமாக வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வரலாம். பூமி யோகம் இருக்கும். இடம் மனை வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. அப்படி மனை இருந்துச்சுன்னா வீடு கட்டுறதுக்கு நல்ல யோகமாக இருக்கும். சில பேர் வீடு மாற்றுறதா இருந்தால் அந்த காலகட்டத்தில் வீடு மாற்றலாம். சித்திரை மாதம் அது நீங்கள் நல்ல நாள் நட்சத்திரம் பார்த்து மாறுங்க. சில பேர் சித்திரை மாதம் மாற்ற மாட்டாங்க. அது அக்னி நட்சத்திரத்து நேரம் தான் மாற்ற மாட்டாங்க. இப்போ அக்னி நட்சத்திரம் இன்னும் ஆரம்பிக்கலை. ஸோ இந்நேரம் வீடு மாற்றுறது, ஒத்திக்கு போகிறது, இப்படிலாம் சில காரியம் நடக்கும். அப்படி பண்ணுறதா பண்ணலாம். வாகன யோகம் நல்லபடியாக இருக்கும் உங்களுக்கு. சரியா? எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். கதை எழுதுகிறவங்க, இலக்கியம் எழுதுகிறவங்க, இலக்கணத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்க, ரைட்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் அருமையான காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக திரைப்பட திரைப்படத்துறையை சேர்ந்தவங்க நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரனும் வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல புதன் கூட சம்மந்தப்பட்டிருக்கிறனால திரைப்பட சம்மந்தப்பட்டவங்க, கவிதை கட்டுரை எழுதுகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக திரைப்பட பாடலாசிரியர் தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக பேச்சுத்துறையை முன் பேச்சை முன் முன்னிறுத்தி பழைக்கிறவங்க, பேச்சாளர்கள், அரசியல் பேச்சாளர்கள், அப்புறம் சமய சான்றோர்கள், சமய பேச்சாளர்கள், மத பேச்சாளர்கள், அப்புறம் டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பேசி பழைக்கிறவங்க, தர்க்கம் பண்ணுறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், இப்படி நிறைய சொல்லலாம். எங்களை போன்ற ஜோதிடர்கள், பின்னணி பாடகர்கள், டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக பிளாட்ஃபாரத்தில் சத்தம் போட்டு பேசி வியாபாரம் பண்ணுறவங்க, தெருவில் வியாபாரம் பண்ணுறவங்க, பேசி கு ஜனங்களை வெகு ஜனங்களை குவி அழைச்சி பொருட்கள் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. யதார்த்த யதார்த்த யதார்த்தத்துக்கு யதார்த்தமான வேலைகளுக்கு புதன் வருவார். சரியா? மனிதன் பேச்சை நம்பி இருக்கிற வேலைகளுக்கெல்லாம் புதன் வருவார். அதுபோக வந்து தயா தாயாரோட ஆத ஆதரவு நல்லாயிருக்கும். தாயாதிகள் நல்லபடியாக இருப்பாங்க. தாய்மாமன் உணர்வு நல்லாயிருக்கும். தாய்க்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? இருந்த போதிலும் புதன் மீனத்தில் இருக்கிறார். மீனம் அவருக்கு நீச வீடு தான். நீசத்தில் அவர் வந்து வக்கரம் அடைஞ்சு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். உதயமாயிட்டு கொஞ்சம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இதாக தான் இருப்பீங்க. மற்றவங்க பேச்சை கேட்குற மாதிரி தான் இருக்கும். மற்றவங்க வந்து உங்களை ஆளுமைப்படுத்துவாங்க. மற்றவங்களோட அதிகாரத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை தயார் பண்ணிக்கோங்க. சரியா நேர்களே? அதே நேரத்தில் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் நல்லபடியாக செய்வீங்க. பரோபர சிந்தனை இருக்கும். பரோபகரார சிந்தனைங்கிறது என்னென்னா எல்லா விஷயத்தையும் வந்து ஈஸியாக எடுத்துக்கிறது, பெருந்தன்மையாக இருக்கிறதுன்னு அர்த்தம். சரியா? பெருந்தன்மையாக இருப்பீங்க. பெருந்தன்மையாக எல்லா விஷயத்தையும் ஹேண்ட்லிங் பண்ணுவீங்க. சொந்த பந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் நல்லா இணக்கமாக இருப்பீங்க. இயந்திர வாகன தொழில், இயந்திரம், மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படித்தவங்க நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்ஜினியரிங் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம், டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்கு மிக காலமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் விவசாயம் சிறப்பாக வரும். விவசாயத்தில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். விவசாயம் பண்ணிவிட்டு வியாபாரம் பண்ணுறவங்க இருப்பாங்க. சில விவசாயிகள் வந்து அவங்களே வியாபாரம் பண்ணுவாங்க. பொருட்களை கொண்டு வந்து மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுவாங்க. காய்கறியோ இல்லைன்னா நவதானியங்களோ அவங்களே வந்து விவசாயம் பண்ணி அதை கொண்டு வந்து சில்லறை வியாபாரமாக மொத்த வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. வண்டி வாகனம் உயர் உயர்தகர வண்டி வாகனத்தை மாற்றுவீங்க. வண்டியை வந்து எஃப்சி கொடுப்பீங்க, இல்லைனா வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குவீங்க. எக்ஸ்சேஞ்ச் மேலாவில் புது வண்டி வாங்குறதுக்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து யதார்த்தமான வாழ்க்கையில் நடக்கிறது. போதி ஜோதிடத்தில் நான் மேக்ஸிமம் ப்ராக்டிக்கலாக பலன் சொல்லுவேன். ப்ராக்டிக்கலாக பலன் சொல்கிறது தான் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா யூகத்தில் அப்படி ஆகும் இப்படி ஆகும், சில யோகங்கள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே, யோகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த யோகங்கள் உங்களுக்கு எப்படி சாத்தியப்படும் அன்றாட வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் இந்த ப்ராக்டிக்கலான லைஃப்பில் வந்து எப்படி சாத்தியப்படும், அதுக்காக தான் நான் கொஞ்சம் பிரித்து பிரித்து சொல்கிறேன். அது நல்லபடியாக எடுத்துக்கோங்க. அதுபோல் வந்து உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து நான்காம் வீட்டில் புதன் உதயமாகிறது வந்து உதயமாகிறதுனால சில நேரம் மனசில் வந்து சில சலிப்புத்தன்மை இருக்கும். சரியா, என்னத்தை அப்படின்னு சில சலிப்புத்தன்மை இருக்கும். சொந்த பந்தத்தோட இணக்கம் இருந்தாலுமே செலவுகள் கொஞ்சம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சரியா, சில பிரச்சனைகளை செலவுகளை எதிர்கொண்டு இருக்கனால மனசில் வந்து கொஞ்சம் சலிப்பு தட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் தியானம் யோகா பண்ணிக்கோங்க. சில நேரம் தகராறு கூட வரலாம், குடும்பத்தில் தகராறு வரலாம், வார்த்தையை முற்றலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடுலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது குடும்பத்துக்குள்ளே. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம், அங்கே ராகு வேறு இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் பாதிக்கப்படலாம். ஏன்னா புதன் ஏழு கூடையவன், கலஸ்தர சனாபதி, கணவன் மனைவி ஒரு சில பிணக்குகள் வரலாம். தொழில் ரீதியாகவும் சில பிணக்குகள் வரலாம். தொழிலில் வந்து நீங்கள் வந்து இஷ்டம் உங்கள் இஷ்டத்துக்கு இருக்க முடியாது, குடும்பத்தோட பேச்சையும் கற்றுக்கணும். சரியா நேர்களே? அதனால் கொஞ்சம் இணக்கமாக இருங்க. ஏன்னா சில குடும்பத்தில் சில பிரச்சனைகள் எப்படி வருதுன்னு யாருக்குமே தெரியாது. அதுபோல் வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகத்துலேயும் வந்து உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய தகுதியை நீங்கள் நிரூபிக்கணும். அதாவது உங்களோட டேலண்ட்டை வந்து நீங்கள் நிரூபிக்கணும். உங்களுடைய தகுதிக்கு திறமைக்கு ஒரு சவாலாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சில தவறுகளை செய்யலாம். அதுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களோட டார்கெட்டு நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை வந்து நீங்கள் வந்து சில நேரம் அச்சீவ் பண்ண முடியாது. உங்களுக்குன்னு கொடுத்த அந்த வேலையெல்லாம் நீங்கள் சில நேரம் டயத்துக்கு செஞ்சு முடிக்க முடியாது. அதனால் சில அதிருப்திகள் வரும். அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை தான் நான் சொன்னேன், கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காது. புதன் வந்து ஒரு சின்ன கிரகமாக இருந்தாலுமே சில நேரங்களில் வந்து சில யோக பலன்களை கொடுத்தாலுமே சில அசுப பலன்களையும் கொடுப்பாரு. மனித வாழ்க்கையே ரெண்டும் கலந்தது தான், இன்ப துன்பம் கலந்தது தான், ஏற்றம் இறக்கமான அமைப்புகளை கொண்டதான் கிரகங்களுடைய நிலைகள். ஸோ புதன் வந்து உங்களுக்கு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சில அசுப பலன்களை தான் கொடுக்குறாரு. அதுக்கடுத்து அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா அமோக பலன்களை கொடுப்பார். ஐந்தாம் இடத்துல வந்து புதன் வந்து சமமாவார் மேசத்தில். அந்நேரம் வந்து ஒரு நல்லபடியாக இருக்கும். அந்நேரம் புதனும் செவ்வாயும் வீடு கொடுத்த செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோவோட இடைக்காலத்தில் உங்களுக்கு போடுறேன். பொதுவாக தனுசு ராசிக்கு நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன். எல்லா கிரகங்களுடைய நிலையும் சொல்லுவேன். சரியா? அந்த கிரக நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகத்துடைய காரகத்துவம் ஆதிபத்திய விசேஷம் பாதிப்படும், உங்களுக்கு வந்து சாதக பாதங்களை கொடுக்கும். அதாவது காரகத்துவம்னா என்ன? இப்போ புதன்னா வந்து வியாபாரம், கல்வி, தர்க்கம், வாதம், பேசுறது, திரைப்படத்துறையில் இருக்கிறது, ஆடல் பாடல், இயல் இசை, நாடகம், ஓவியம், கட்டிங் பண்ணுறது, டீலரிங் வேலையும் பண்ணுறது, பள்ளிக்கூடத்து பசங்க படிக்கிறது, டியூஷன் எடுக்கிறது, இப்படி அவர் சம்மந்தப்பட்ட அந்த தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில சாதக பாதகங்கள் நடக்கும். அவருடைய ஆதிபத்திய விசேஷம்னா என்ன? ஏழாம் இடம் பத்தாம் இடம், கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சந்தை, உறவு முறை, சொந்த பந்தம், அதுபோல் தொழில் வியாபாரம், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அதில் சில சுணக்கங்கள் வரும். ஸோ தனி மனிதனுக்கு வந்து நிறைய இருக்குங்க. ஒரு தனி மனிதன் வந்து மற்றவங்க தயவு இல்லாமல் வாழவே முடியாது. குடும்பத்தில் சில உறவுகள், வெளியே போனால் வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், தொடர்புகள், உறவுகள், தொழிலுக்கு போனால் தொழிலை சார்ந்தவர்கள், உத்தியோகத்துக்கு போனால் உத்தியோகம் சார்ந்தவர்கள், அதை விட்டுட்டு நம்ம வந்து மற்ற சில என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, பொழுதுபோக்கு, நண்பர்கள், இப்படி பலதரப்பட்ட உறவு முறையிலையும் பலதரப்பட்ட அமைப்பில் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கை போகுது. அன்றாட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து பலதரப்பட்ட விஷயங்களை செய்கிறோம், பலதர பலதரப்பட்ட சூழ்நிலைக்கு ஆட்படுறோம். சரியா? அந்த சூழ்நிலை தான் நம்மளை கொண்டு போகுது. ஒரு மனிதனை ஒரு நாள் கடக்கிறது, ஒரு நாள் போகிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சில பேருக்கு வந்து ரிப்பீட்டடாக நடக்கும், அவங்க வந்து அப்படியே தான் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து தெரியாது, ஏன்னா அவங்க வந்து அதில் மோல்டாகி இருப்பாங்க. சரியா? ஆனால் சில பேருக்கு அப்படி இல்லை, ஒரு நாள் போகிறது வந்து பெரிய யுகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ஜனன ஜாதகத்தை ஒப்பிட்டு தசாபத்தி ஒப்பிட்டு பலன்கள் ஒரு மாதிரி இருந்தால் இரு இருக்கும்போது இந்த கோச்சார கிரகங்களும் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். கோச்சார கிரகங்கள் நல்ல நிலைமையில் இல்லைன்னா பாதகம் அதிகமாக இருக்கும். சரியா? அதை நம்ம எதிர்கொண்டு எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். ஓகே நேயர்களே, இப்போ புதன் வந்து உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல உதயமாகறதுனால பெரிய சாதனைகள் உங்களால் செய்ய முடியாமல் போகலாம். நீங்கள் நினைப்பீங்க மனசுக்குள்ளே எதனா செய்யணும், ஒன்று செஞ்சு நம்ம வந்து சாதிக்கணும், பேர் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரும். அதுபோக வியாபாரத்திலும் வந்து எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதி தொடர்பான விஷயங்களில் ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும். பொருளாதார நிதி தொடர்பு, கையில் காசு பண விஷயத்தில் சில ஏற்ற இறக்கம் இருக்கும், வருமானத்துக்கு மீறி செலவுகள் இருக்கும். அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையோட சில பிரச்சனைகள் சந்திக்கலாம். வாழ்க்கை துணைன்னா என்ன? கணவன் அல்லது மனைவி. இதன் காரணமாக ஈகோ பிரச்சனை வரும். நான் பெருசா, நீ பெருசா, நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணுமா, நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணுமா, அப்படிலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செரிமான பிரச்சனையும் வரும். டயத்துக்கு நல்லா சாப்பிடுங்க, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடாதீங்க. அதுபோக வந்து ஒவ்வாத சாப்பாடு சாப்பிடாதீங்க. கடையில் வாங்குறத சாப்பிட்றதா இருந்தால் ஹோட்டல் சாப்பாடை பார்த்து சாப்பிடுங்க. அது மாதிரி பிரச்சனைலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் சாரி மே ஏழாம் தேதி வரைக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. ஏழு அஞ்சு வரைக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தேதி என்ன? ஏப்ரல் பத்தொம்போது. ஸோ இங்கிட்ட ஒரு பதினோரு நாள் இருக்குது, அங்கிட்ட ஒரு ஏழு நாள் இருக்குது. பதினெட்டு நாளுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ போதி ஜோதிடத்தில் எப்போயுமே நான் ஒரு ஷார்ட்டில் தான் கொடுப்பேன். உங்களுக்கு சாதக பாதங்கள் எது சொன்னாலுமே ஒரு ஷார்ட் ஃபார்ம், ஒரு பதினெட்டு நாட்கள் இப்படி இருக்கணும், இந்த இந்த விஷயத்தில் இப்படி இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி பூராடத்துக்கு ஒரு நட்சத்திரம் ஒரு இது போட்டேன் நான். பூராடத்துக்கு ஒரு பலன்கள் போட்டேன். ராமநவமிக்கு ஒரு பலன்கள் போட்டேன். ராமநவமி வந்து உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. சரியா? அந்த ரவியோகம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. அது வந்து வேறு ஐந்தாம் இடத்தை மையப்படுத்தி அந்த ரவியோகம் நடக்குது. சூரியனை மையப்படுத்தி சில யோகங்கள் கிடைக்கும். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த புதன் சார்ந்த விஷயங்கள், ஆதிபத்திய விஷயங்களில் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஸோ இதையும் நீங்கள் வந்து கடந்து தான் போகணும். இப்போ வந்து இந்த ரவியோகம், இந்த புதன் உதயமாகிறது, இதில் எது வந்து வலுத்து இருக்குது? உங்கள் ஜனன ஜாதகத்தில் சூரியன் வலுத்து இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸீடாக போயிடுவீங்க நீங்கள். உங்களோட தாக்கம் கம்மியாகி உங்களுக்கு வந்து அவருடைய பலன் அதிகமாக போயிடும். சூரியன் கம்மியாக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், இந்த புதனுடைய ஆதிக்கம் அதிகமாகிடும். ஸோ நம்ம ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் ஒம்பது கிரகங்களில் குறைஞ்சது ஒரு நாலு கிரகங்கள்னாச்சும் ஆதிக்கம் அதிகமாக இருக்கணும். நல்ல நிலைமை இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கஷ்டங்கள் குறைஞ்சிரும், வெகுவாக குறையும். சரியா? மற்றவங்களுக்கு வந்து ஒரு பத்து அடி விழுதுன்னா நமக்கு வந்து அஞ்சு அடியில் போயிடும். நமக்கு கிரகங்கள் வந்து சரியில்லை, கிரகங்கள் வந்து வழுக்கலை அப்படின்னா நமக்கு வந்து அடிகள் நிறைய விழுத்தான் செய்யும். இதுதான் ஜோதிடத்தில் உள்ள சூட்சுமம். இதை தான் எல்லோரும் கஷ்டப்படுறேன் சார், எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, நான் ரொம்ப சங்கடப்படுறேன், பொழைச்சா போதும், உயிர் வாழ்ந்தால் போதும், என்னால் இருக்க முடியல அப்படி அப்படின்னு புலம்புறாங்க. அப்படி புலம்புறவங்க ஜாதகத்தை பார்த்தோம்னா புலம்புன்னு சொல்ல முடியாது, அவங்க நிலைமையை சொல்கிறாங்க, உள்ளதை சொல்கிறாங்க. அவங்க இதை வாங்கி பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த தசாநாதனும் புத்திநாதனும் சரியில்லாமல் இருப்பாங்க. அதுபோல் கோச்சாரத்திலேயும் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் சரியில்லாமல் இருக்கும். சரியா? இதெல்லாம் தனி மனித ஜாதகத்தெல்லாம் வளர்க்க முடியும், புது வழியில் வந்து வளர்க்க முடியாது. இருந்த போதிலும் தனுசு ராசிக்கு நான் க்ளோஸாக சில பலன்களை அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஓகே, அதனால் உணவு பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இருந்த போதிலும் புதன் நாலாம் இடத்துல ஓரளவு அவர் சுகஸ்தானத்தில் இருக்கிறார், உதயமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அறிவுக்கு அப்பாற்பட்டு ஞானமுடையவராக இருப்பீங்க. அது வேற, அறிவுங்கிறது வேற, ஞானங்கிறது வேற, கையில் காசு பணம் புலங்கிறது வேற. அதான் சொல்லுவாங்கள்ல, புத்தி உள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற அனைவருமே புத்திசாலி இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி சில அமைப்புகள் அப்படி இருக்க தான் செய்யும். கைத்தொழில் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். கைத்தொழில் எந்த தொழில் இருந்தாலும் சரி, வீட்டில் செஞ்சாலும் சரி, நீங்கள் ஃபேக்ட்ரியில் போய் செஞ்சாலும் சரி, கைத்தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுபோக கல்வி கல்வி படிக்கிற மாணவர்கள், ட்ரைனிங் போகிற மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த கோடை காலத்தில் சம்மர், அதுபோக வந்து இந்த மற்ற கோச்சுக்கெல்லாம் போவாங்க படித்த மாணவர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். I T I industry institute of training படித்த மாணவர்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுபோக வித்வான்கள், சில கலைத்துறையில் வித்வானாக இருக்கிறவங்க நல்ல ஒரு பாராட்டப்படுவார்கள், வெகுஜன தொடர்பு இருக்கும், தாயாரோட ஆதரவு நல்லபடியாக இருக்கும், சுய சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை வந்து நல்லபடியாக செய்வாங்க. வியாபாரத்தில் சில நெளிவு செலவு ஏற்ற இறக்கம் இருந்தாலுமே வியாபாரத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பீங்க. அது பெரிய விஷயம். முதல் ஒரு மனிதனுக்கு ஆர்வம் இருக்கணும். படிக்கிற மாணவனுக்கு இப்போ ஆர்வம் இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும். ஆர்வம்ங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கணும். ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஆர்வம் இருக்கணும். ஆர்வம் இருந்தால் தான் அந்த காரியத்தை வந்து நம்ம வந்து சிறப்பாக செய்ய முடியும், சிரத்தையாக முடிக்க முடியும். ஸோ அந்த ஆர்வத்தை வந்து புதன் கொடுப்பாரு. சகல வசதியும் நல்ல ஒரு ச இதையும் கொடுப்பாரு. சரியா நேர்களே? சில விஷயத்தில் சில பின்னடைவுகளை நீங்கள் சந்தித்தாலுமே, சில பாதகங்கள் இருந்தாலுமே எபோ ஆவரேஜாக தான் இந்த புதனுடைய உதயம் நல்லபடியாக இருக்கும். இந்த புத்தாண்டில் முதல் தடையாக உதயமாகிற புதன் வந்து தனுசு ராசிக்கு நல்லதொரு பலனை கொடுப்பாரு. நான் சொன்ன மாதிரி ஏப்ரல் பத்தொம்போது, இன்றைக்கி இன்றைக்கி பத்தொம்போது முடிஞ்சு போச்சு. ஏப்ரல் அஞ்சாந்தேதி வரைக்கும், சாரி ஏப்ரல் அஞ்சு இல்லை, ஏப்ரல் பத்தொம்போது டு மே ஏழு வரைக்கும், சரியா? மே ஏழு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் சொன்ன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவு, வியாபாரம் விட்டு கொடுத்து போகிறது மற்றும் சில பிரச்ச விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயத்தில் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க, விழிப்புணர்வாக இருங்க. Precaution is better than cure. வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து உங்களுக்கு குரு பயிற்சிக்கு போடுறேன். ஏன்னா குரு பயிற்சி வந்து உங்களுக்கு மே ஒன்றாம் தேதி நடக்குது. அடுத்த வீடியோ குரு பயிற்சிக்கு நல்லா ஒரு விரிவான விளக்கத்துடன் உங்களுக்கு வந்து குரு பயிற்சிக்கு வீடியோவை உங்களுக்கு சப்மிட் பண்ணுறேன். ஏன்னா எப்போயுமே வந்து சில வீடியோக்களை வந்து அந்த நேரத்தில் போடுறது தான் கரெக்டாக இருக்கும். சும்மா மூணு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டோம்னா எல்லாம் பார்த்துட்டு விட்டுருவீங்க. அந்த காலகட்டத்தில் அந்தந்த நேரத்தை நம்ம வந்து ரிமைண்டர் பண்ணணும். ஜோதிடமே என்னங்க, எச்சரிக்கை தான்.
நிகழ்காலத்தை எதிர்காலத்தை சொல்கிறது. அதை வந்து க்ளோஸாக சொன்னோம்னா உங்களுக்கு கொஞ்சம் மைண்டில் நிற்கும். சரியா? அதுக்காக தான் போதி ஜோதிடத்தில் நான் அப்பப்போ ரெஃபர்ஸ் பண்ணி வீடியோ போட்டுகிட்டு தான் இருக்கேன். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்களை அணுகலாம். கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்க, உங்கள் சந்தேகத்தை கேளுங்க. கண்டிப்பாக நான் என்னோடய நாலேஜுக்கு வரும், நான் பார்த்து சொல்லுவேன். வேறு கிரக நிலையை எடுத்துட்டோம்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போகிறாரு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி. செவ்வாய் நாலாம் இடத்துக்கு போகிறது அந்த அளவுக்கு உகந்தது அல்ல. சரியா? நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. மீனத்துக்கு போகிறாரு. ஆனால் மே ஒன்றாம் தேதி வரைக்கும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பார். ஏன்னா மே ஒன்றாம் தேதிக்கு மேலே குரு வந்து மாறி போயிடுவார். ஸோ அங்கிட்டு ஒரு எட்டு நாளைக்கு தான் பரிவர்த்தனை யோகங்கிறது இருக்கும். அது பெருசாக சொல்ல முடியாது. ராகு கூட போய் சேருவார். சுக்கிரனும் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் இருக்கிறாரு. அதுக்கு அங்கிட்டு வந்து செவ்வாய் ராகு புதன் இப்படி தான் ஒரு காம்பினேஷனில் நாலாம் இடம் இருக்கும். ஸோ நாலாம் இடம் வீக் ஆகுது. நாலாம் இடம் சுகஸ்தானம் வீக் ஆகுதுனால நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சரியா நேர்களே? அது ஒரு முன்னோட்டமாக இருக்கணும், முன்னோட்டமாக அவங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் ப்ரப்போஸ் பண்ணுறேன், போடுறேன். சரியா? பதிவு பண்ணுறேன். அடுத்து வந்து செவ்வாய்க்கும் போடுறேன் நான். சரியா? ஏன்னா செவ்வாய் வந்து ஒன்றரை மாதம் நாலாம் இடத்துல இருப்பார். நாற்பத்தஞ்சு நாட்கள், கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு டு நாற்பது நாட்கள் இருப்பார். அவர் ஒரு முக்கியமான கிரகம் தான். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னெண்டு கூடியவன் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. ராகுவோட வேற சேர்றாரு. செவ்வாய் ராகு சேர்க்கை நல்லா இருக்காது. புதன் அந்த நேரத்தில் அங்கே இருப்பார், கொஞ்ச நாட்கள் இருப்பார். மே ஏழாம் தேதி வரைக்கும் இருப்பார். ஸோ அதுக்கடுத்து செவ்வாய் ராகு தனிமையாக சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. சரியா? ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சியும் ஓரளவு சுமாராக தான் இருக்கும். ஆறாம் இடத்துக்கு போனாலும் சுமாராக தான் இருக்கும். அந்த காலகட்டத்தில் செவ்வாயும் ராகுவோட சேர்ந்து இருப்பார். ஸோ நாலு ஆறாம் இடங்கள் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகத்தான் செய்யும். சரியா? அதை பேலன்ஸ் பண்ணி தான் பலன்கள் போகும். அதை நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன், கொஞ்சம் தயாராக இருங்க. சரியா? எப்பயுமே வந்து நம்ம ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நமக்கு நல்லது. சரியா நேர்களே? அந்த முன்னெச்சரிக்கையை சொல்கிறதா ஒரு ஜோதிட ஒரு கடமை. அதை வந்து போதி ஜோதிடத்தில் நான் அப்பப்போ பஞ்சாங்கத்தை பார்த்து அப்சர்வேஷன் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த அவுட்புட்டாக சொல்கிறேன். சரியா? ஓகே நேர்களே, இப்போதைக்கு வந்து வழிபாடு பரிகாரம்லாம் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ரொட்டீனாக நீங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க, நல்லபடியாக இருக்கும். செவ்வாய் பயிற்சி பின்னாடி வேணால் நான் அதை சொல்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் அதை சொல்கிறேன். அதுக்கடுத்து குரு பயிற்சிக்கு வீடியோ போடுறேன். ஸோ இன்னும் ரெண்டு முக்கியமான பயிற்சி இருக்குது. குரு பயிற்சி அது ஒரு வருடக்கோள், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார். செவ்வாய் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார். ஸோ எல்லா கிரகங்களுமே முக்கியம்தான். நமக்கு வந்து எப்படி சாப்பாடில் அறுசுவை முக்கியமோ அது மாதிரி அனைத்து கிரகங்களுடைய பலன்களும் ரொம்ப முக்கியம். எல்லா கிரகங்களும் சேர்ந்தால் ஒரு மனிதனை இயக்குது. சரியா? ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், பலதரப்பட்ட தகவல்களை சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.